திருப்பதியிலிருந்து 33 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பழமையான பெருமை வாய்ந்த ஒரு சிவஸ்தலம் ஸ்ரீ காளஹஸ்தி திருக்கோவில். இந்த திருக்கோவிலை தட்சிண கைலாசம் என்றும் அழைக்கிறார்கள். இந்துக்களால் போற்றப்படும் சிவ ஆலயம் இது. இந்த திருக்கோவிலுக்கு திருப்பதியிலிருந்து செல்ல அடிக்கடி பஸ் வசதிகள் உண்டு. திருப்பதியிலிருந்து காளஹஸ்தி கோவிலுக்கு செல்ல நபர் ஒருவருக்கு 70 ரூபாய் கட்டணம் வசூலிக்கிறார்கள். பக்தர்களின் வசதிக்காக கோவிலுக்கு செல்லும் வழியில் வலதுபுறத்தில் ஏர்போர்ட் அமைக்கப்பட்டுள்ளது. திருப்பதிக்கு சென்று வரும் பக்தர்களில் பெரும்பாலோர் இந்த சிவ ஆலயத்திற்கும் சென்று வருகிறார்கள். விஜயநகர மன்னர் கிருஷ்ண தேவராயரால் 1516ஆம் ஆண்டு இந்த கோவில் கட்டப்பட்டது. காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை வார அனைத்து நாட்களிலும் இந்த கோவிலுக்கு சென்று காளஹஸ்தீஸ்வரரை தரிசிக்கலாம். இந்த திருக்கோவில் இருக்கும் பகுதி சுற்றிலும் மலைகளால் சூழப்பட்டுள்ளது. திருக்காளத்தி புராணம் எனும் நூலை இயற்றிய ஆனந்த கூத்தர் என்பவர் இந்த கோவிலை பற்றிய பல தகவல்களை பதிவிட்டிருக்கிறார். கைலாயத்தில் வாயு பகவான், ஆதிசேஷன் இருவரில் யார் பெரியவர் என ஒரு போட்டி ஏற்பட்டது. இதன் காரணமாக கைலாயம் 8 பாகங்களாக சிதறி பூமியில் விழுந்தது. இதில் இரண்டாவதாக விழுந்த பகுதிதான் ஸ்ரீ காளஹஸ்தி திருக்கோவில். இதனால்தான் இந்த திருக்கோவிலை தென் கைலாயம் அல்லது காசி என்று அழைக்கிறார்கள். துர்கா மற்றும் கண்ணப்பர் மலைகளுக்கு இடையில் இந்த காளஹஸ்தீஸ்வரர் குடிகொண்டிருக்கிறார். இந்த திருக்கோவிலில் வேடன் ஒருவன் சிவபெருமானுக்கு வழிபாடு நடத்தும்போது சிவபெருமானின் ஒரு கண்ணிலிருந்து இரத்தம் ஆறாக ஓடியதாம். இதை பார்த்து பதறிய வேடன் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நின்றிருக்கிறார். என்ன செய்தும் இரத்தம் நிற்காததால் தனது ஒரு கண்ணை தோண்டி எடுத்து லிங்கத்தின் மீது பூசிய பிறகு இரத்தம் நின்றுவிட்டதாம். சிறிது நேரம் கழித்து லிங்கத்தின் மறுகண்ணிலும் இரத்தம் வர வேடன் தனது மற்றொரு கண்ணையும் தோண்ட முற்படும்போது சிவபெருமான் கண்ணப்பா நிற்க என கூறி தடுத்துவிட்டு வேடனுக்கு முக்தியை தந்திருக்கிறார். அந்த வேடன்தான் தற்போது கண்ணப்பர் என்று அழைக்கப்படுகிறார். சிவபெருமான் அந்த வேடனுக்காக இந்த திருக்கோவிலில் ஒரு இடத்தையும் தந்தருளியிருக்கிறார்.
இனி காளஹஸ்தீஸ்வரரை தரிசிக்கலாம் நேயர்களே. மிக அற்புத அமைப்பாக காணப்படும் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் கோவில் கோபுரம் பிரமிடு வடிவில் கீழிருந்து மேலாக சுருங்கி செல்கின்ற அமைப்பை பெற்றுள்ளது. இந்த கோபுரத்தின் அழகை எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பார்த்து கொண்டே இருக்கலாம். இந்த காளஹஸ்தி திருக்கோவில் ஐம்பூதங்களில் ஒன்றான vayu ஸ்தலமாக பார்க்கப்படுகிறது. ஸ்ரீ என்றால் சிலந்தி, கால என்றால் பாம்பு, ஹஸ்தி என்றால் யானை. இந்த மூவரும் இந்த தலத்தில் உள்ள சிவபெருமானை வழிபட்டு முக்தி அடைந்ததால் இந்த தலம் ஸ்ரீ காளஹஸ்தி என்று அழைக்கப்படுகிறது. இந்த திருக்கோவிலில் உள்ள சிவபெருமான் காளஹஸ்தீஸ்வரர் என்று போற்றப்படுகிறார். இந்த திருக்கோவிலில் ராகு கேது பூஜை மிக சிறப்பானது. திருமண தடை, குழந்தை பேரின்மைக்கு இந்த கோவிலில் செய்யப்படும் பரிகார பூஜை மிகுந்த பயனை தரும். காளஹஸ்தி கோவிலில் ராகு கேது பரிகார பூஜை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெறுகிறது. இதற்கான கட்டணம் 500 ரூபாய், 1000, 1500, 2500, 5000 வரை கவுண்டரில் செலுத்தி டிக்கெட்டை பெற்றுக்கொள்ளலாம்.
விலை 20 ரூபாய்கள். பக்தர்கள்
இந்த பூஜைக்காக வெள்ளியினால் ஆன கருப்பு நிறத்தில் உள்ள பாம்பு சிலை ஒன்றையும் வெள்ளை நிறத்தில் உள்ள பாம்பு சிலை ஒன்றையும் வாங்கிக் கொள்ள வேண்டும். இந்த பூஜை நடைபெறுவதற்கு முன்பு அங்குள்ள பாதாள விநாயகரை வணங்கி வருவது மிகவும் நல்லது. அதேபோல் முதலில் திருப்பதிக்கு சென்று வந்த பிறகு இந்த ராகுகேது பூஜையை மேற்கொள்வது மிகவும் சிறப்பு. 1 மணி நேரம் நடைபெறும் இந்த ராகு கேது பூஜை முடிந்தவுடன் இந்த பாம்பு சிலைகளை அங்குள்ள உண்டியலில் காணிக்கையாக செலுத்திவிட வேண்டும். பூஜை முடிந்து வெளியே வந்தவுடன் அங்கு விற்கப்படும் புளியோதரை, தயிர் சாத பொட்டலங்களை வாங்கி ஊனமுற்றோருக்கு வழங்க வேண்டும். பூஜை முடிந்தவுடன் வேறு எங்கும் செல்லாமல் வீட்டிற்கு சென்று தலை முழுகிக் கொள்ள வேண்டும். இந்த சர்ப்பசாந்தி பூஜையை முறைப்படி செய்வதன் மூலம் மிகுந்த பலனை பெறலாம். மூலவருக்கு நட்சத்திரங்களை குறிக்கும் வகையில் 27 கவசங்கள் போர்த்தப்பட்டுள்ளன. மூலவரை தொடர்ந்து இங்கு குடிகொண்டிருக்கும் ambigai gyan Prasannaambikai, ஞான பூங்கோதை என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். இந்த திருக்கோவிலுக்கு மிகவும் பெருமை சேர்ப்பது இங்குள்ள வானளாவிய கோபுரங்கள். ராகு கேது பரிகார பூஜை செய்பவர்கள் இந்த திருத்தலத்தில் முறைப்படி செய்து ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரரின் அருளை அனைவரும் பெற்று வாழ்க.
இந்த திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தங்குவதற்கு சிறந்த விடுதிகள் நிறைய உள்ளன. இதனை ஆன்லைனிலும் அல்லது நேரில் வந்தும் நாம் பதிவு செய்து கொள்ளலாம். இனி ஒரு நிகழ்வினை அடுத்த தொகுப்பில் காண்போம் நேயர்களே. நன்றி.